Satheesh Electronics and Electricals Kanchipuram. நம்ம கடை முப்பது வருஷமாக காஞ்சிபுரமில் இருக்குது. இன்றைக்கி நம்ம கடைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சர்வீஸ் வந்திருக்குன்னு சொல்லி மொத்தமாக வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கடை திறந்த உடனே முதல்ல இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் தான் ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவோட பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி ஒரு இடத்துல கொடுத்து பார்த்துருக்காங்க. பட் அவங்களுக்கு அதில் சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நானும் என்னன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லாமே ஆன் ஆகும், ஹீட் மட்டும் ஆகாது அப்படின்ற கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. சரின்னு போர்டை கழட்டி செக் பண்ணி பார்க்கும்போது உள்ள ஐஜிபிடி மாற்றினா மாதிரி தெரிஞ்சிச்சு. கஸ்டமர் கிட்ட கேட்கும்போது ஆமாங்க ஐசி மாற்றிருந்தாங்க அப்படின்ற மாதிரின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க முன்னாடி கொடுத்த மெக்கானிக் பழைய ஐஜிபிடியை கழட்டுறதுக்காக சால்டிங்கை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது ஐஜிபிடியை மட்டும் கழட்டாமல் பக்கத்தில் இருந்த பாலிஸ்டர் ரெசிஸ்டன்ஸ், நிறைய டயோடு, அது மட்டும் இல்லாமல் டிரான்சிஸ்டர்னு சொல்லி இது எல்லாத்தையுமே சேதம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொருட்கள்லாம் இப்போ இல்லவும் இல்லை அதில். ஸோ இந்த பொருட்கள்லாம் சேதம் பண்ணுறதுனால இது திரும்ப கிடைக்கவும் கிடைக்காது, அதோட மாடலில் ஃபிக்ஸும் ஆகாது. ஸோ அதனால தான் ஹீட் ஆகாமே இருந்திருக்கு. இப்போ நம்ம அதை தனியாக மட்டும் மாற்றி கொடுக்க முடியாது, அதனால் போர்டே தான் சேஞ்ச் பண்ணுற கண்டிஷனுக்கு போயிட்டோம். ஏன்னா அங்கே இருந்த மொத்த செக்ஷனில் இருந்த ஒரு சின்ன சின்ன பொருட்கள் எதுவுமே இல்லைங்க, மொத்தமே காணாமல் போயிட்டுருக்கு. அது எல்லாத்தையுமே அவங்க சால்ட்டிங் வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கஸ்டமர்கிட்ட இதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, அவங்களுமே அதை புரிஞ்சிக்கிட்டாங்க. புது போர்டு போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்களுமே ஓகே சொல்லிட்டாங்க. ஒரு நாள் டைம் கேட்டிருக்கேன், அவங்களுமே கொடுத்துட்டு போயிருக்காங்க. புது போர்டு வந்து அதை போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்த பொருள் தான் இந்த bldcfan. இந்த bldcfan கஸ்டமர் எடுத்து வந்து கொடுக்கும்போது ஓடலன்னு மட்டும் சொல்லலை, மோட்ரு தான் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் அவங்கக்கிட்ட கண்ணெதிர்க்கி வலையை ஓப்பன் பண்ணி மோட்டரை சுற்றி பார்க்கும்போது மோட்ரு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இதில் புடிப்பு இருந்துச்சுன்னா தான் மோஸ்ட்லி இதில் மோட்ரு போகும், அப்படின்னா ஷேக் இருக்கும். இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை, அந்த மோட்ரு நல்லா தான் இருந்துச்சு. சரின்னு போர்டை கழட்டி செக் பண்ணி பார்க்கும்போது உள்ளே இருந்த ஆசிலேட்டர் ஐசிக்கான போர்டு வந்து போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த போர்டு ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து இருக்குது, அதனால தான் இந்த போர்டு அதுக்கு மாற்றி கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டோம். இந்த விஷயத்தில் நம்ம எதுவுமே மாற்றலை, வெறும் அந்த போர்டை மட்டும் அப்படியே வந்து ஸ்வாப் பண்ணியிருக்கோம். பழைய போர்டை தூக்கி போட்டுட்டு நம்மக்கிட்ட இருந்த போர்டை எடுத்து போட்டிருக்கோம். அப்படி போட்டாலே இந்த ஃபேன் வந்து ஓட ஆரம்பிச்சிரும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஆல்ரெடி அந்த போர்டை போட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன், அந்த போர்டு தான் கம்ப்ளைண்ட் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ஃபேன் எடுத்துகிட்டு வர நிறைய கஸ்டமர் ஒன்று இதை ரெடியே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களே நினச்சிக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா இதில் மோட்டர் தான் ஃபால்ட்டு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. இது ரெண்டுமே இருக்காது, அதில் என்ன ஃபால்ட்னாலும் அட்டன் பண்ணிடலாம், அதில் பிரச்சனையே இல்லை. உங்ககிட்ட இந்த ஃபேன் இருக்குன்னா தாராளமாக என்கிட்ட எடுத்துகிட்டு வாங்க, நான் பண்ணித்தரேன். இந்த வாட்டி எம்மகிட்ட இருந்த அந்த போர்டை போட்டு இந்த மோட்டரை ஆன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி பார்த்தா ஃபேன் ரொம்ப சூப்பராக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, எந்த ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் வச்சிருக்க அதே ரிமோட் கண்ட்ரோல்லே இதை ரெடி பண்ணி கொடுத்துட முடியும். இந்த வாட்டி வெறும் போர்டை மட்டும் மாற்றினது மூலமாகவே இது ஓகே ஆகிடுச்சு. ஸோ அவங்க கஸ்டமர்கிட்டையுமே அந்த ஃபேனை பத்திரமா கொடுத்து அனுப்பிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ரெண்டு மிக்சியை ஒரே பையில் போட்டு ஒரு கஸ்டமர் எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே வந்து கவர்மெண்ட் மிக்சி தான். முதல் மிக்சியில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா மிக்சி வந்து ஃபுல் டெட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி பின்னாடி இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது ஓவர்லோட் சுவிட்சில் ஷார்ட் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அதில் வந்து தூசி எல்லாத்தையுமே தட்டிட்டு ஓவர்லோட் சுவிட்சை மாற்றினாலே ஓகே ஆகிடும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்து ஓவர்லோட் சுவிட்சை வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒயரை செக் பண்ணி பார்த்தோம். மிக்சி ஓடுச்சுங்க. பட் ஆனால் செம்ம சவுண்டு, எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சவுண்டாக இருந்துச்சு. கஸ்டமர் கிட்ட கேட்டேன், இவ்வளோ சவுண்டு தான் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னும் போது ஆமாம்ப்பா அப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி இதுதான் ப்ராப்ளம்ங்க, இந்த மாதிரி புஷ்ஷை மாற்றினா உங்கள் மிக்சி ரொம்ப ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு சொன்னேன். அவங்களுமே சரின்னு சொன்னதுனால இந்த வாட்டி அந்த மிக்சிக்கு புஷ்ஷை மாற்றுறதுக்கான தேவைகள்ல ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லி மேலே இருக்க கப்ளரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியோட மோட்டர் ஸ்க்ரூ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தா அந்த மிக்சியோட புஷ்ஷு அப்படியே வந்து துரு பிடிச்சிருந்துச்சு. இதனால தான் இவ்வளோ சவுண்டு வந்திருக்கு. சரின்னு அந்த புஷ்ஷை தட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து புது புஷ்ஷை அடித்து அதில் வந்து பார்த்தாச்சு. இதுதான் புது புஷ், இந்த அளவுக்கு க்ளீனாக இருந்திருக்கும். இந்த வாட்டி அந்த ஆர்மேச்சரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக சீட்டிங் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி பார்த்துட்டு இந்த வாட்டி மிக்சியை வந்து ஃபுல்லாகவே வந்து லோட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கஸ்டமர் எடுத்துகிட்டு வந்து மெயின் பிரச்சனையே அந்த ஓவர்லோடு தானே. ஸோ அந்த ஓவர்லோட் சுவிட்சை புதுசு மாற்றியாச்சு. புதுசு மாற்றி இந்த வாட்டி மிக்சியை வந்து ஆன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணால் மிக்சி செம்ம ஸ்மூத்தாக ரன் ஆச்சுங்க. கஸ்டமர் செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க இவ்வளோ நாளாக வந்து செம்ம சவுண்டோடு அரைச்சிட்டு இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக இந்த மிக்சி அவங்களுக்கு வந்து ரிலீவ் கொடுத்துருக்கோம், எந்த சவுண்டும் இல்லாமல் ஸ்மூத்தாக ரன் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்ததும் வந்து ஒரு மிக்சி தான். இது ஒரு ஒயிட் கலர் மிக்சி. ஸோ இந்த மிக்சிலையுமே வந்து என்ன ஃபால்ட்டு அப்படின்னா ஃபுல் டெட் கண்டிஷன் தான். மிக்சி வந்து சுத்தமாக ஓடவே இல்லை அப்படின்ற ஃபால்ட்டாக இருந்துச்சு. சரின்னு பின்னாடி இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துருந்தோம். உள்ளே எல்லாமே ஒயர் வந்து கண்ணா பின்னான்னு இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு முதல்ல ஓவர்லோடை செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஓவர்லோட் செக் பண்ணால் ஓவர்லோட் சுவிட்சு ஷார்ட் ஆகிருந்துச்சு. கஸ்டமர் வந்து இதில் ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஓவர்லோட் சுவிட்சுக்கு ஆயில் போட்டு இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஓவர்லோட் சுவிட்சு எப்படி வேலை செய்யும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அதனால் எப்போ மிக்சி ஒர்க் ஆகனாலும் அந்த ஓவர்லோட் அழுத்தி பார்ப்பாங்களாம். இந்த வாட்டி மிக்சி ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி ஓவர்லோட் அழுத்தி பார்த்து ஆயிலெலாம் போட்டு பார்த்துருக்காங்க ஓவர்லோடில். ஸோ அப்பயும் ஒர்க் ஆகலைன்றதுனால தான் நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த வாட்டி நம்ம ஆயில் போட போகிறதில்ல, ஒரு ஓவர்லோட் சுவிட்சே மாற்ற போகிறோம். ஸோ ஓவர்லோட் சுவிட்ச் புதுசாக மாற்றி மிக்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரன் பண்ணி பார்த்தா மிக்சி சூப்பராக ரன் ஆச்சு. இந்த மிக்சியில் புஷ்ஷு கம்ப்ளைண்ட் கிடையாதுங்க. புஷ்ஷு ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. நம்ம வெறும் ஓவர்லோட் மாற்றுறதுக்கே மிக்சி ஸ்மூத்தாக ரன் ஆச்சு. சரின்னு சொல்லி கஸ்டமர்கிட்டையுமே அந்த மிக்சியை கொடுத்து அமிச்சாச்சு. இந்த வேலைகள்லாம் முடித்த உடனே நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஃபேனை நம்ம பார்த்துருந்தோம். இந்த டேபிள் ஃபேனில் இப்போ கஸ்டமர் வந்து மோட்ரு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மோட்டர்லேருந்து ஒரு எரிஞ்ச ஸ்மெல் வந்துருச்சு, ஃபுல்லாக வந்து செம ஸ்மெல் வந்து வந்துருச்சு, அது மோட்ரு தான் எரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரின்னு சொல்லிட்டு மோட்டரை மாற்றிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் மோட்ரு தானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு வைண்டிங் வந்து ஃபுல்லாக வந்து பிளாக்காக வந்து எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லி அந்த மோட்டரில் இருந்த பழைய ஸ்க்ரூ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வாட்டி புது மோட்டரை மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுமே வந்து புது மோட்டரை மாட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ புது மோட்டரில் நம்ம வந்து ஃபுல் ஒயரோடு அப்படியே வந்து செட்டாக மாற்றுறது தான் நல்லது. ஏன்னா மோட்ரு என்ன அப்படின்னா என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா அந்த ஒயரோடு நமக்கு திருப்பி கொடுத்தா தான் ரிட்டன் எடுப்பாங்க. சரின்னு சொல்லி அந்த மோட்டரை வந்து ஒயரோட ஃபிக்ஸாக வந்து மாட்டியாச்சு. மாட்டிட்டு ஒயர் கனெக்ஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி வந்து செக் பண்ணியாச்சு. செக் பண்ணிவிட்டு இந்த வாட்டி வந்து ஃபேன் ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணால் ஃபேன் பக்காவாக இருந்துச்சு. ஆசிலேஷனும் கரெக்டாக ஒர்க் ஆச்சு. இப்போது அந்த ஃபேன்லேருந்து கட்டின எல்லா ஆக்சசரிஸ், அதாவது அதோட வலை ரெக்கை சொல்லி அது எல்லாத்தையுமே வந்து ஃபேனில் வந்து மாட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபேனில் மாட்டிட்டு கஸ்டமருக்கு ஃபேன் ஆன் பண்ணி காமிச்சோம். கஸ்டமருக்கு ஃபேனோட ஸ்பீடு வந்து சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துச்சு.
எப்பயுமே அதோட ஒரிஜினல் காயிலை விட நீங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்குற காயிலுக்கு எப்பயுமே ஸ்பீட் கம்மியாக தான் இருக்கும். பட் இவங்க இப்போ கஸ்டமருக்கு ஸ்பீடு ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சீட் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. மார்க் மார்க்கெட் காயிலை பொறுத்த வரைக்கும் ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு வாங்குங்க. ஒன்ஸ் அது வாங்கிட்டீங்க அப்படின்னா கேரண்டி வாரண்டின்னு சொல்லி எதுவுமே கிடைக்காது. நாளை பின்ன நீங்கள் அதே மோட்டரோட கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த ப்ராப்ளம் அப்படின்றது அதில் இருந்து இருக்க ஆரம்பிச்சோம். ஸோ நம்ம கடை காஞ்சிபுரமில் தான் இருக்குது. நீங்கள் நியர்பையில் எங்கேயா இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து நம்ம கடையில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக நான் அதை ரெடி பண்ணி உங்கள் கையில் கொடுத்து அனுப்புகிறேன்.